நான் 12 ஆண்டு காலம் இந்து முன்னணியிலே இருந்தவன். அங்கே தமிழ் அழிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து நான் வெளியே வந்தேன். அறியாத காரணத்தால் தான் அங்கே இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வெளியே வர வேண்டும். தமிழ் இனம் காப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அவர் பாடிய பாடல், தொண்டர்கள் தூசி செல்மின்கள் பக்தர்கள் சூழப்போகே. அந்த தொண்டர்களுக்கு பின்னாடி பக்தர்கள்லாம் போங்க. அடுத்து சொல்றார், ஒன்திரள் யோகிகளே, இங்கு வந்திருக்கக்கூடிய யோகிகளே, பேரணி உந்திருங்கள், பேரணியாக செல்லுங்கள். என்னென்ன சொல்றாருன்னு பாருங்க. பேரணி உந்தேர்கள் தென்திரள் சித்தர்கள் கடைக்கூளை செல்மின்கள். பக்தர்களும் தொண்டர்களுக்கு பின்னாடி அவர்களுக்கு பாதுகாப்பு வகையில் கூளை படையினர் துணைப்படையாக நீங்கள் செல்லுங்கள். அண்டர் நாடு ஆள்வோம், அண்டர் நாடு ஆள்வோம், நமது மூதாதையர்கள் நமக்கு கொடுத்த நாட்டை நாம் ஆள்வோம் என்று கூறுகிறார். அல்லல் படை வாராமே, நமக்கு துன்பம் தரும் படைகளை எதிர்த்து நின்று போராடுவோம், வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிடுகிறார். அப்படிப்பட்ட கூப்பிட்டவர்களில் இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் அறிவாளிகள். அவர்களுக்கு நான் இங்கு அதிகமாக பேச முடியாது. ஐயா எனக்கு கட்டளையிட்டார், 20 நிமிடம் தான், அதுக்கு மேலே கிடையாது அப்படின்ட்டார். அதனால் நான் உங்களுக்கு தமிழ் எப்படி பிறந்தது அதை மட்டும் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. உலகின் மூத்த மொழி தமிழ் என்று சொல்லுகிறார்கள். ஒன்று சிறந்தது மூத்த மொழி.